வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது பாயிண்ட் டவுன், பேங்க் நிஃப்டி முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் டவுன், கோல்டு எண்பது ரூபாய் ஏறிடுச்சு, சிக்ஸ் தௌசண்ட் செவன் எயிட்டி. நேற்று வந்து பெரிய நியூஸே ஃபர்டிலைசர் ஸ்டாக்ஸ் எல்லாம் பன்னெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு. நான் ஃபர்டிலைசர் ஸ்டாக் வாங்குறது கிடையாது. எஸ்டர்டே வந்து ஆர்சிஎஃப், சம்பல், கோரமண்டல் எல்லாமே ஃபிஃப்டி டூ வீக் ஹை. ஏன்னா வந்து ரெண்டு விஷயம், மான்சூன் நார்மலாக இருக்குன்னு மங்காத்தா ஆட வந்துட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, simple matter, government M S P approval price கொடுத்துருக்காங்க. மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை அஞ்சு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. அதனால் எல்லாரும் ஃபார்மரும் போய் ஃபர்டிலைசராக வாங்குவான். அதனால் ஃபர்டிலைசர் ஸ்டாக் ஏறுங்கிற பந்தயத்தில் ஃபர்டிலைசர் ஸ்டாக் ஏறி இருக்குது. நான் government related stocks, government subsidy நம்புற ஸ்டாக்கை வாங்குறது கிடையாது. ஏன்னா சப்சிடியை வாங்குறதெல்லாம் ஈஸி கிடையாது. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் சின்ன சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு எவ்வளோ கட்டப்படுறீங்கன்னு தெரியும். செருப்பு தேயிற வரைக்கும் நடந்து ஒரு கையெழுத்து வாங்குறது எவ்வளோ கட்டம்னு தெரியும். சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கே இவ்வளோ நிலைமைன்னா கோடி கோடியாக காசு வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கே புரியும். அதெல்லாம் நம்ம பேசலை. அதனால் சூப்பராக வந்து இதனால தான் ஏறுது. ஒன்று, மழை நல்லாயிருக்கும். ரெண்டாவது, எம்எஸ்பி அஞ்சு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. ஃபர்டிலைசர்லேருந்து ஜிஎஸ்டி எடுக்கலான்னு. அப்படி எடுத்தாலும் பெனிஃபிட் ஃபார்மருக்கு தான் போகும். இதனால தான் இது ஏறுது. இது நியூஸ். அடுத்தது மியூச்சுவல் ஃபண்டு எல்லாம் வந்து ஸ்மால் கேப் மிட் கேப்போட வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்மால் கேப் மிட் கேப்போட வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி. நாலு மாதத்துக்கு முன்னாடியே கோத்தக் சொல்லிட்டா எங்கள் கவரேஜை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு. ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரேடியாக பணம் வருது, என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஃபண்டு என்ன சொல்கிறாங்க, நாட்டோட மார்க்கெட் கேப்பில் மே மாதத்தில் தேர்ட்டி செவன் பர்சன்ட் வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப் இருக்குங்கிறாங்க. டிசம்பர் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இருபது பர்சன்ட் இருந்தது. ஸோ இருபது இருபத்தஞ்சு, இன்னைக்கு முப்பத்தி ஆறு புள்ளி மூணு. இது வந்து ஒரு பெரிய வார்னிங் சைனு. அடுத்தது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த mid cap and small cap index வந்து have out performed large caps அப்படிங்கிறாங்க. நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து twenty six point three four பர்சன்ட்டும் fifteen point eight two பர்சன்ட்டும் one year and three year பீரியடில் வளர்ந்துருக்கு. Nifty mid cap one fifty ஒரு வருஷத்தில் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட்டும் மூணு வருஷத்தில் இருபத்தெட்டு பர்சன்ட்டும். அதே ஸ்மால் கேப்பு ஒரே வருஷத்தில் சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் செவன் டூவும் மூணு வருஷத்தில் இருபத்தேழு பர்சன்ட்டும் ஏறி இருக்குது. இது ரைப் ஃபார் கரெக்ஷனு.
இது பக்கத்தில் போகாதீங்க. இதை பற்றி நான் பேசுகிறதும் கிடையாது. கோத்தக் மஹிந்திரா ஃபஸ்ட்டு சொல்லிட்டான், இப்போ ஐசிஐசிஐ சொல்லிட்டான். இதுக்கு மேலே ரிஸ்க்கு உங்களுது. ரிஸ்க் எடுத்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து, என் தலையெழுத்து இல்லை. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் ரெண்டு ஸ்டாக், ஒன்று ஐடிசி, இன்னொன்று கர்நாடகா பேங்க்கை கன்சிடர் பண்ணுங்கள். ஜேஎல்ஆர் என்ன சொல்கிறான்னா, ஃபைவ் இயர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ட்டை பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பில்லியன் ஆக்கிட்டாங்க. இனிஷியலாக அது பதினஞ்சு பில்லியன் இருந்தது, இப்போ அது பதினெட்டு பில்லியன் பவுண்ட் ஸ்டர்லிங் ஆயிருக்கு. எல்லா டாலரும் யூரோவாக பார்த்துக்கோங்க. இப்போ hybrid, internal combustion engine, electric cars எல்லாமே போடுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் த்ரீ இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா மெதுவாக அதை டுவெண்ட்டி டூ கொண்டு போவோம்னு சொல்கிறாங்க. ஓவராலாக வந்து செரி ஆட்டோமொபைல் வந்து ஓட சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் வேறு போட போகிறாங்க. அதனால் ஓவராலாக வந்து இவங்க டெட் ஃப்ரீ ஆகி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ கொடுப்பாங்க அப்படின்னு தெளிவாக தெரியுது. வேதாந்தா என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு லட்சம் கோடி டிவிடெண்ட்டு பத்து வருஷத்தில் எடுத்திருக்கிறோம். இதில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் ப்ரமோட்டரு, எழுபத்தஞ்சாயிரம் கோடி அவன்கிட்ட போயிருக்குது. மீதி இருபத்தஞ்சாயிரம் கோடி யாரெல்லாம் ஷேர் ஹோல்டராக அவன்கிட்ட வந்திருக்குது. ஷேர் ஹோல்டர் வந்து நம்ம கையில் ஸ்டாக் விலை பெருசாக ஏறலை, இன்னும் குறையும். ஏன்னா கடன் தொல்லை ரொம்ப ஜாஸ்தி. இந்த கடன் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கிற கடனோட வெளிநாட்டில் வேதாந்தாவுக்கு இருக்கிற கடன் பத்து வருஷமாக படுத்திட்டு இருக்கு. டாலரில் கடன் வாங்கியிருக்கிறாரு, வர அசட்டெல்லாம் ரூபாவில் வாங்குறாரு, இன்கம்லாம் ரூபாவில் வருது. அதனால் டாலரோட வேல்யூ இறங்க இறங்க கடனோட வேல்யூ ஏறுது. அதனால் இவ்வளோ டிவிடெண்ட்டு கொடுத்து பணத்தை வெளில கொண்டு போன அப்புறம் கூட அவங்களால ப்ராப்ளமை சால்வ் பண்ணி கடனை அடைக்க முடியல. அதனால் வேதாந்தாவோட தலைவர் அனில் அகர்வால் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எலக்ட்ரோ ஸ்டீலையும் சேசா கோவாவையும் விற்று கடன் அடைக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவங்க செம்ம ப்ரெஷரில் இருக்குது. இந்த தூத்துக்குடி பிளான்ட்டை இழுத்து மூடினது இவங்களுக்கு பெரிய லாஸு. இல்லாட்டா இன்னும் கேஷ் ஃப்ளோ இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். தூத்துக்குடி பிளான்ட்டை மக்கள் போராட்டம் பண்ணி மூடினது இவருக்கு ஒரு பெரிய செட்பேக்கு. அடுத்தது பேங்க் எப்படி இப்போ ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு புரியணும். பாரத் பெட்ரோலியம்னு ஒரு கம்பெனி, முன்னாடி ஷெல்லோட கம்பெனி. அந்த கம்பெனியை விற்க போகிறேன்னு அஞ்சு வருஷம் ட்ராமா போட்டு இப்போ விற்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே கடன். பாரத் பெட்ரோலியம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கம்பெனி. அவங்க முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் வாங்குறாங்கன்னா கவர்மெண்ட்டே முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் வாங்குற மாதிரி. அதனால் பேங்க்கில் வந்து க்யூவில் நிற்கிறாங்க. அதே சமயத்தில் வோடஃபோன் ஐடியா இருபத்தி மூணாயிரம் கோடி கடன் கேட்குறாங்க. ஆல்ரெடி அது லாஸ் மேக்கிங் கம்பெனி. அவன்கிட்ட ஃபைவ் ஜி சரியாக கிடையாது. அதனால் எல்லோரும் ஆல்ரெடி ஓடி போயிட்டாங்க கம்பெனியை விட்டு. ரெண்டு ப்ரமோட்டர், ஒன்று வந்து குமாரமங்கலம் பிர்லா, இன்னொன்று வேர்ல்டு வைடு வோடஃபோனு. ரெண்டு பேரும் not interested in business. கவர்மெண்ட்டை மேஜர் ஸ்டேக் ஹோல்டராக மாற்ற பார்க்குறாங்க. எங்கெல்லாம் கடன் இருக்கோ அதெல்லாம் வந்து ஈக்விட்டியாக எடுத்துக்கோங்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி ரிவைவ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இவங்க கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இது வந்து பிபிசிஎல் கடன் கேட்குறது வந்து பீனான்னு அவங்களோட ரிஃபைனரியை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இந்த பீனாவோட ரிஃபைனரியை பெருசாக்கினா இன்னும் கச்சா எண்ணெயை வாங்கி அவங்க வந்து பெட்ரோலாக மாற்றுவாங்க. இப்போதைக்கு வந்து எட்டு மில்லியன் டன் பண்ணுறதா இருக்காங்க. எம்எம்டிபிஏம்பாங்க, அது செவன் பாயிண்ட் எயிட்டில் இருக்குது. அதை லெவன் ஆக்கிறதுக்கு தான் பிளானு. அதனால தான் அவங்க கடன் கேட்குறாங்க. ஒன்றுத்துக்கு ஏன் கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா அது கவர்மெண்ட்டு இல்லை, பிபிசிஎல்லுங்கிறது கவர்மெண்ட்டு. அது மேலே டெஃபினட்டாக கவர்மெண்ட்டு கடன் கேட்டால் எல்லாருமே கொடுப்பாங்க. இதுதான் பேசிக் டிஃப்ரென்ஸு. நேற்று வந்து ஜப்பானில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. அஞ்சு நாளாக ஜாப்பனீஸ் என் கீழே விழுந்துருந்தது. நேற்று நான் சாஸ்வத்தோட இங்கிலீஷில் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். ஜாப்பனீஸ் என் விழ விழ எக்ஸ்போர்ட் ஏறுது, ஜப்பானில் இன்ஃப்ளேஷன் ஏறும். அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றுறதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நல்லா துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஜாப்பனீஸ் ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு தெரியும்னா வினோத்திட்ட பேசுங்க, கீழே ஒரு இமெயில் ஐடி இருக்குது. பல மில்லியனர்கள் ஊரை விட்டு ஓடி போகிறாங்கன்னா யூகேலேருந்து nine thousand five hundred millionaires ஒரே வருஷத்தில் ஓடிட்டாங்க. சைனாலேருந்து வந்து அதுக்கும் மேலே ஒரு பதினோராயிரம் பேர் ஓடிட்டாங்க. இந்தியாவிலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஓடி இருக்காங்க. இது ஒரே நாட்டுக்கு ஓடினது. நாலாயிரத்தி ஐநூறு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, யூஏஇ போய் கோல்டன் வீசா வாங்கி அங்கே செகண்ட் ஹவுஸ் வாங்கி அங்கே ஜாலியாக இருக்காங்க. இந்தியா வந்து large number of millionaires U A E போகுது. ஏன்னா இங்கே பிஸ்னஸ் அட்மாஸ்பியர் சரியில்லைங்கிறாங்க. நம்ம கவர்மெண்ட் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி பல மில்லியனர்களை க்ரியேட் பண்ணுது. மில்லியனர்கள் பணம் சம்பாதிச்சுட்டு துபாய்க்கு போகிறான். ஏன் துபாய்க்கு போகிறாங்கன்னா அங்கே வேட்டு வந்து அஞ்சு பர்சன்ட் தான், இன்கம் டேக்ஸ் கிடையாது, கார்ப்பரேட் டேக்ஸ் கூட இந்த வருஷம் கழித்து தான் வரப்போகுது, அதுவும் கொஞ்சம் ரொம்ப கம்மி. நினச்சா மூணு மணி நேரத்தில் இந்தியாவுக்கு வந்துடலாம். துபாய்க்கும் மெட்ராஸுக்குமே ஒரு நாளைக்கு அஞ்சோ ஆறோ ஃப்ளைட் இருக்குது. திருச்சியிலேருந்து ஃப்ளைட் இருக்குது, மதுரையிலேருந்து ஃப்ளைட் இருக்குது, கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட் இருக்குது. அதனால் டப்பு டிப்புன்னு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டலாக வந்து யூஏஇயில் ஒரு வருஷத்துக்கு யூஎஸ் வந்து மூவாயிரத்தி எட்நூறு மில்லியனர் உள்ளே ஓடி வராங்கன்னா, யூஏஇக்கு ஏழாயிரத்தி அறநூறு மில்லியனர் ஓடி வராங்கன்னா, அந்த இதில் இந்தியா தான் மேஜர் கான்ட்ரிபியூட்டருங்கிறாங்க. ஸோ ஏன் போகிறாங்கங்கிறத உங்களை புரிய வச்சிட்டேன். இன்றைக்கி நீங்கள் வந்து ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணுங்கள். அதை பற்றி டேட்டா வேணாலும் கேளுங்க. கடைசியில் இந்தியாவில் சூப்பராக இண்டெக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. என்விடியா ஒரு வருஷத்தில் two point one trillion dollar gain ஆகிருக்கு. இதை வந்து நீங்கள் சென்செக்ஸில் இருக்கிற முப்பது கம்பெனி ஆட் பண்ணால் கூட என்விடியா லெவல் ஏறாதுங்கிறது தான் உண்மை. அதனால் குளோபல் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்றைக்கி வந்து நிஃப்டி பேங்க்கு நேற்று ஏற்றினதை இன்றைக்கி அடிச்சிருக்கிறான். அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்றைக்கும் மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கும் நேற்றும் நிஃப்டி பேங்க்கும் நிஃப்டியும் ஒரே மூவ் ஆகுது. ஆனால் இன்றைக்கி கூட நிஃப்டி பேங்க்கு நானூறு பாயிண்ட் விழுந்தது, நிஃப்டி வெறும் ஐம்பது பாயிண்ட் தான் விழுந்திருக்கு. இன்னும் அந்த டிஸ்கனெக்ட் இருக்குது. அந்த டிஸ்கனெக்ட் இருக்குங்கிறச்ச வந்து ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஐடி ஸ்டாக்ஸு பயங்கரமாக ரேலி ஆகிருக்கு. ஐடி ஸ்டாக்ஸ் நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி டெக் மஹிந்திரா கன்சிடர் பண்ண சொன்னோம், இன்னும் பிலோ தௌசண்ட். இந்த சேனல் பார்த்தவங்கலாம் பட்டாஸ் லிஸ்ட்டில் டெக் மஹிந்திராவை பார்த்துருப்பீங்க. இப்போ அது பட்டாஸ் லிஸ்ட்டில் இல்லை, எடுத்தாச்சு. ஆனால் இன்றைக்கி சந்தோஷ செய்தி, அது ஆயிரத்தை நானூறு தாண்டி கொடி கட்டி பறந்துட்டுருக்கு. நம்ம ஐநூறுரூவாய்க்கு மேலே அதில் பார்த்துருக்குறோம். ஸோ நம்மளோட ஸ்டாக் பொசிஷன்லாம் நல்லா இருக்குது. நிஃப்டியோட நம்ம பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் எழுதுறான்னு இந்த ஆல்பின் பையன் சொல்கிறான். இந்த பட்டாஸ் லிஸ்ட்னால் என்ன? அந்த பட்டாஸ் லிஸ்ட்டு ஒன்றாவே இருக்காது, அப்பப்போ அது மாறிட்டே இருக்கும். இந்த மாறுற பட்டாஸ் லிஸ்ட்டு ட்ரேடர்கிட்ட தான் இருக்கும். அதை பற்றி நாளைக்கு நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.